मातृभूमि से, भारत भूमि से सबसे दूर है, लेकिन भारतवासियों के दिलों के सबसे करीब है।
नमस्कार।
आपके नाम में भी शुभ है और आपकी यात्रा नए युग का शुभ आरंभ भी है।
பாத்தீங்களா காணொலிய யார் யார் பேசிட்டு இருக்காங்கன்னு? இந்திய வீரர் விண் விண்கலத்துல இந்தியாவோட விண்வெளியில போய் அங்கிருந்து நம்ம பாரத பிரதமர்கிட்ட பேசிட்டு இருக்காரு. அந்த எந்த அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குது, விண்வெளிக்கு எதற்காக போனாரு என்று குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். சுபன்சி சுக்லா யாருன்னு பார்த்தோம்னா, அவர் வந்து உத்தரப்பிரதேசத்துல இருந்து அவர் இந்திய விண்வெளிக்கு போனவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு அக்டோபர் பத்தாம் தேதி பிறந்திருக்காரு. இப்ப அவருக்கு வந்து முப்பத்தி ஒன்பது வயசாகுது. இந்த முப்பத்தி ஒன்பது வயசு இந்திய விண்வெளி வீரர் பொறியியல் படிச்சிருக்காரு. பொறியியல் படிச்சுட்டு விண்வெளியை பத்தி ஆய்வு பண்ணியிருக்காரு. இந்திய விமானப்படையிலையும் அவர் வந்து பணியாற்றியிருக்காரு. மிக சிறப்பான ஒரு விண்வெளி வீரராக அவர் வந்து இங்கிருந்து டிராகன் விண்கலம் மூலமாக கடந்த இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று புதன்கிழமை அன்னைக்கு போனாரு. ஏறக்குறைய இருபத்தி எட்டு மணி நேரம் பயணிச்சு வியாழக்கிழமை வந்து இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தை அடைஞ்சாரு. அங்க போனாக்க அங்க ஏற்கனவே இருந்த விண்வெளி வீரர்கள்லாம் அவரை அரவணைச்சு வரவேற்று அவருக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சாங்க. அதையும் இந்த காணொலியில நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ இவர் எதுக்காக அங்க போனாரு, எப்படி போனாரு, யார் யாரெல்லாம் போனாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நாலு பேரோட இவர் வந்து அங்க போயிருக்காரு. அதாவது டிராகன் விண்கலம் மூலமாக நாலு பேர்த்தோட போயிருக்காரு. யார் யாருன்னா, ஆக்சியம் நாலு பயணத்துல சுபன்சு சுக்லா தான் தலைமையேற்று போயிருக்காரு. அதுல வந்து அமெரிக்காவை சேர்ந்த கமாண்டர் பெக்கி விட்சனும், போலந்து வீரர் ஸ்லோவோஸ் உஸ்னான்ஸ்கி என்பவரும், விஸ்னிவிஸ்கி மற்றும் ஹங்கேரி வீரர் திபோர் கபோ ஆகியோருக்கு இவங்க நாலு பேத்துல சுபன்ஸ்கி சுக்லா தான் வந்து தலைமையேற்று போயிருக்காரு. இப்போ அவர் போய் மூணு நாள் ஆனாலும் இன்று வந்து இப்போ பாரத பிரதமர் வந்து அவருக்கு தொடர்பு கொண்டு விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு தொடர்பு கொண்டு அவரை வந்து வாழ்த்தியிருக்காரு. வாழ்த்துனவர் என்ன சொல்லி வாழ்த்தினார்னா, இந்தியாவே பெருமை ஏற்படுற மாதிரி செஞ்சிட்டீங்க என்று சொல்லி அவர் வந்து புகழ்ந்து ரெண்டு பேருமே வந்து ஹிந்தியில வந்து பேசியிருக்காங்க. அதே போல சுபன்சி சுக்லாவும் அங்க இருக்கிற அந்த இயற்கையாக ஒரு சூரிய உதயத்தை ஒரு நாளைக்கு பதினாறு முறை சூரிய உதயமாகி மறைகிறத அந்த ரம்யமான காட்சியை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது என்று சொல்லி அவருடைய அந்த அனுபவத்தையும் பிரதமரோட பகிர்ந்துக்கிட்டு மாறி வாழ்த்துக்களை ரெண்டு பேரும் தெரிவிச்சுக்கிட்டாங்க. இப்போ சுபன்சி சுக்லா விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு எதுக்காக போனாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, அடுத்தது வந்துட்டு ககன்யான் விண்கலத்துல மனிதர்களை அனுப்புவதற்காக ஒரு திட்டம் உள்ளது. அந்த திட்டத்துக்கு மனிதர்களை அனுப்பணும்னாக்க முன்னேற்பாடு பண்ணணும் இல்லையா? எப்படி அங்க அவங்களுக்குரிய மனிதர்களுக்குரிய அங்க அந்த ஸ்பெசிலிட்டிஸ் அங்க என்னென்ன பண்ணணும், அவங்களுடைய தேவை என்ன அப்படின்ட்டு அந்த முன்னேற்பாடுகள் பண்ணி வைக்கிறதுக்காக வேண்டி இப்ப சுபன்சி சுக்லாவை அங்க அவருடைய அந்த குழுவை வந்து அனுப்பியிருக்காங்க. அது குறித்து ஆரா ஆராய்ச்சி பண்ணி அவர் வந்து இங்க விண்வெளி நிறுவனத்துக்கு அந்த ஆராய்ச்சியை அனுப்புனாக்க அதை வச்சு எப்படியெல்லாம் அந்த மனிதர்களை அனுப்புனா அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கு, அங்க இன்னும் செய்யக்கூடிய வேலைப்பாடுகள் என்னென்ன அப்படின்னு இங்க வந்து அந்த நடவடிக்கை எடுப்பாங்க. அதுக்காக தான் வந்து சுபன்சி சுக்லா அங்க போயிருக்காங்க. சுபன்சி சுக்லாவுக்கு முன்னாடி ஒரு விண்வெளி இந்திய விண்வெளி வீரர் அங்க போயிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல. அவர் பேரு ராகேஷ் சர்மா. ஏறக்குறைய நாற்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பின்னாடி சுபன்சி சுக்லா விண்வெளி இரண்டாவது இந்திய வீரராக அங்க போயிருக்காரு. உண்மையிலேயே இது வந்து இந்தியராக பெருமைப்படக்கூடிய விஷயம்தான். இப்போ அங்க இருக்க அமைக்கிறதுக்கு இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு ஏறக்குறைய ஐநூறு கோடி செலவாயிருக்கு. அங்க போய் ஆய்வு பண்ணி அவருக்குன்னு ஒரு இருக்கை அமைப்பாங்க. இப்போ அந்த இருக்கை அமைக்க ஐநூறு கோடி செலவு செலவு பண்ணியிருக்காங்க. இப்ப பதினாலு நாள் அங்க தங்கி அவர் வந்து ஆராய்ச்சி பண்ண போறாரு. அப்போ அந்த ஆராய்ச்சியில பதினாலு நாளைக்குரிய உணவு அது வந்து இங்கிருந்து தான் அவர் வந்து ஒரு பேக்கேஜா கெட்டு போகாத மாதிரி ஏறக்குறைய பேஸ்ட் மாதிரி தான் செஞ்சு எடுத்துட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். பேஸ்டாவோ லிக்விடாவோ கெட்டு போகாத மாதிரி செஞ்சு எடுத்துட்டு போய் அங்கே போய் அவங்க எத்தனை நாளைக்கு இருப்பாங்களோ அத்தனை நாளைக்கு தேவையான உணவுகளை அவங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதை வந்து சுனிதா வில்லியம்ஸ் வந்து விண்வெளியில போனப்பயே போயிட்டு வரும்போதே அதை குறித்துலாம் நம்ம பேசியிருந்தோம். அவங்களுடைய என்ன உணவு சாப்பிடுவாங்க, அவங்களுடைய கழிவுகள் என்ன செய்வாங்க என்று சொல்லி அந்த காணொலியிலேயே பேசியிருந்தோம். அந்த காணொலியை டிஸ்கிரிப்ஷன்ல போடுற பாருங்க. அந்த மாதிரி இவரும் இவரும் அந்த மெத்தடு தான் ஃபாலோ பண்ணியிருப்பாரு. உணவு அங்கேருந்து எடுத்துட்டு போயிட்டு அங்கே சாப்பிட்டுட்டு அங்கே அங்கே இருக்கிறதுக்கு உண்டானே அங்கே வந்து கால் வந்து கீழே படாது, மிதக்கிற மாதிரி தான் இருக்கும்.
மிதக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் இவங்க தூங்கணும்னா ஒரு கவருக்குள்ள, அங்கே ஒரு பெட்டு மாதிரி இருக்கும், அந்த கவருக்குள்ள போயிட்டு ஃபுல்லாக ஜிப் போட்டு மூடிக்குவாங்க. இவங்க தூங்கணுன்னாலும் சரி, தூங்காம முழிச்சிட்டு இருந்தாலும் சரி, இத்தனை மணி நேரம் வேலை, இத்தனை மணி நேரம் அங்கேயும் வந்து ரூல்ஸ் இருக்கு, இத்தனை மணி நேரம் ஓய்வு, இத்தனை மணி நேரம் வேலை அப்படின்ட்டு அங்கேயும் அவங்களுக்கு உடற்பயிற்சி செய்யறதுக்குரிய அந்த எக்யூப்மெண்ட்ஸும் அங்கே மேலே இருக்கு. அந்த உடற்பயிற்சிலாம் செஞ்சாதான் அவங்களால வந்து ஆரோக்கியமா இருக்க முடியும் என்று சொல்லி சுனிதா வில்லியம்ஸ் குறித்த அந்த காணொலியிலே சேர்ப்போம். இப்போ இந்த ககன்யான் விண்கலத்தை அனுப்புவதற்கு நம்ம சுபன்ஷி சுக்லா முன்னெடுத்த இந்த ஆராய்ச்சிகள் குறித்தும், இன்னும் வரும் நாட்கள்ல என்ன மாதிரி ஆராய்ச்சிகள், என்ன மாதிரியான முன்னேற்பாடுகள், மனிதர்களை அனுப்புவதற்குண்டான அந்த தேவைகள் என்ன குறித்து அவர் வந்து அங்கே ஆய்வு பண்ணி அதற்குண்டான அறிக்கையை இஸ்ரோ விண் விண்வெளி நிலையத்துல சமர்ப்பிப்பாரு. அது என்னென்னு வருங்காலங்கள்ல நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்போதும் இதே மாதிரி ஒரு காணொளி பண்ணுவோம். இப்போதைக்கு உங்களுடைய கருத்துக்கள், சுபன்ஷி சுக்லா இரண்டாவது வீரராக இந்திய விண்வெளி நிலையத்துக்கு போயிருக்காரு, அது குறித்து உங்களுடைய அனுபவங்களையும் கருத்துக்களையும் நம்ம கருத்து பெட்டியில பகிருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.